Welcome to Arichuvadi.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் அரிச்சுவடி சேனலுக்கு வரவேற்கிறேன். ஆதார் அட்டை எடுத்து பத்து வருடங்கள் முடிந்திருந்தால் அனைவரும் ஆதார் அட்டையை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. அது குறித்த முழுமையான தகவலை நாம் காணலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை தொடர்ந்து முழுமையாக காணவும். அதாவது பத்து வருடத்திற்கு ஒரு முறை வந்து ஆதார் கார்டை வந்து நிச்சயமாக அப்டேட் செய்ய வேண்டும் என்கிற ஒரு அறிவிப்பு மத்திய அரசு வந்து வெளியிட்டுள்ளது. அதே நேரத்தில் செப்டம்பர் பதினான்காம் தேதிக்குள் இந்த ஆதார் அட்டையை புதுப்பித்தல் வந்து இலவசமாக செய்து கொள்ளலாம் என்ற அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. தற்போது அந்த தேதி வந்து கால்நடிப்பு செய்து டிசம்பர் பதினான்காம் தேதி வரைக்கும் வந்து இலவசமாக செய்து கொள்ளலாம் என்று அறிவித்திருக்கிறது. எதற்காக இந்த ஆதார் கார்டு அப்டேட் செய்ய வேண்டும், யார் யாரெல்லாம் ஆதார் அட்டையை அப்டேட் செய்ய வேண்டும், ஆதார் அட்டையை அவசியம் அப்டேட் செய்ய வேண்டுமா, அப்படி பதினான்காம் தேதிக்குள் டிசம்பர் பதினாலாம் தேதிக்குள் புதுப்பிக்கவில்லை என்றால் என்னவாகும் என்பது குறித்த முழுமையான தகவலை தான் நம்ம காண இருக்கிறோம். ஒருவர் வந்து ஆதார் கார்டு எடுத்து பத்து வருடங்கள் முடிந்திருந்தால் அதை புதுப்பிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அரசாங்கம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பத்து வருடத்தில் பார்த்தீங்கன்னா சிலருடைய அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப் வந்து மாறி இருக்கலாம். அதை கொடுத்து அப்டேட் செய்து கொண்டால் டெமோகிராபிக் ஆதென்டிகேஷன் பண்ணும் பொழுது ஃபெயிலியர் ஆகாமல் இருக்கும் என்பதற்காக இந்த டாக்குமெண்ட் அப்டேஷன் செய்ய வேண்டும், அதாவது ஆதார் அட்டையை அப்டேட் செய்ய வேண்டும் என்பது அவசியமாகிறது. அதை தான் இப்பொழுது மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. இந்த ஆதார் அட்டை புதுப்பித்தல் எதற்காக செய்கிறோம் என்றால் பத்து வருடத்திற்கு முன்பு எந்த ஒரு ஆவணங்களும் இல்லாமல் ஆதார் அட்டை எடுக்கப்பட்டிருக்கலாம் எடுக்கப்பட்டுள்ளது. அதற்காக தான் தற்பொழுது பத்து வருடத்திற்கு முன்பு ஆதார் கார்டை எடுத்த அனைவருமே இந்த புதுப்பித்தல் முறையை வந்து பின்பற்ற வேண்டும். அதுவும் டிசம்பர் பதினான்காம் தேதிக்குள் இந்த ஆதார் அட்டையை நீங்கள் புதுப்பித்தால் ஐம்பது ரூபாய் கட்டணம் ஏதும் இல்லாமல் செலுத்தாமல் நீங்கள் வந்து இலவசமாக புதுப்பித்துக்கலாம். அதை அதற்கு பின்னால் நீங்கள் வந்து புதுப்பித்தல் பணியை மேற்கொள்ளும் பொழுது ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்தி பணியை மேற்கொள்ள வேண்டும். தற்சமயம் டிசம்பர் பதினான்காம் தேதிக்குள் நீங்கள் இலவசமாகவே புதுப்பித்துக் கொள்ளலாம் என்றுதான் மத்திய அரசு அறிவித்துள்ளது. ஆதார் கார்டு புதுப்பிக்க வரும் நபர்கள் வந்து நீங்கள் என்னென்ன ஆவணங்களை எடுத்து செல்ல வேண்டும் என்பதை குறித்து காணலாம். வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் புகைப்படம் உள்ள குடும்ப அட்டை, பான் கார்டு, ஓட்டுநர் உரிமம் அட்டை போன்ற ஆவணங்கள் வந்து தேவைப்படுகிறது. இதை நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும்.
ஏற்கனவே அறிவித்தபடி செப்டம்பர் பதினான்காம் தேதி என்பது தற்பொழுது வந்து டிசம்பர் பதினான்காம் தேதி என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே ஆதார் அட்டை எடுத்து நீங்கள் பத்து வருடங்கள் முடிந்திருந்தால் நீங்கள் வந்து நீங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய சென்று நீங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் சென்று வந்து இந்த ஆதார் அட்டையை புதுப்பித்துக் கொள்ளலாம், அதை அதையும் காணலாம். அதாவது அந்தந்த மாவட்டங்களில் இயங்கக்கூடிய ஆதார் சேவை மையங்கள், அப்புறம் அடுத்ததாக வட்டாட்சியர் அலுவலகங்கள், நகராட்சி அலுவலகங்கள், வங்கிகள், ஆதார் முகாம் நடைபெறக்கூடிய இடங்கள், இந்த இடங்களுக்கு சென்று நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளலாம். மேலும் வந்து அரசாங்கம் வந்து டிசம்பர் பதினான்காம் தேதிக்குள் இலவசமாக ஆதார் அட்டையை புதுப்பித்துக் கொள்ள அறிவிப்பு வெளியிட்டதால் பல ஆதார் சேவை மையங்களில் வந்து காலை முதல் மாலை வரை வந்து பொதுமக்களோட கூட்டம் வந்து அலைமோதி வருகிறது. அது மட்டுமல்லாமல் அது மட்டுமில்லாமல் பொதுமக்கள் இலவசமாக ஆதார் அட்டையை புதுப்பித்துக் கொள்ள சில முகாம்களை வந்து மேலும் மாவட்ட நிர்வாகம் வந்து ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் மக்கள் சார்பில் வந்து கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் டிசம்பர் பதினான்காம் தேதிக்குள் பதினான்காம் தேதிக்குள் இலவசமாக நீங்களுடைய ஆதார் ஆதாரை வந்து புதுப்பித்துக் கொள்ளலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.